ஒன்றிய அளவில் மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம் ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது சமூக நீதியும் நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் சமத்துவமும் ஆழமாய் வேரூன்றிய மண் இந்த தமிழ்நாட்டு மண் எனவே இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது

திரும்ப எனக்கு பேச தெரியும் இல்ல டிவி கேவவும் பவுண்டரிய கிராஸ் பண்ண கூடாது நான் டிவி கேவ மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன் அறிக்கை விடும் போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும் நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடகிக்கோடி இழுப கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்க இருந்து அறிக்கைக்கு கொடுத்துட்டேனா நான் கலையில இருந்து போராடிக் கொண்டிருக்கிறேன் கலையில இருந்து பேசுறேன் இது என்ன வொர்க் ஹோம் பாலிட்டிக்ஸா விஜய் கே அவர் இன்னும் ஹோம் பாலிசி நானாக பண்றாங்க யாரு விஜய் 50 வயசுல தான் அரசியல் வரணும்னு தோணுச்சா முப்பது வயசு எங்க போனாரு

தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும்பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா இந்த புசி ஆனந்த குசி உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கையெல்லாம் கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மாக் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா